வணக்கம் நண்பர்களே. maruti suzuki பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா வந்து ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டில் தொடர்ந்து வந்து அவங்க வந்து அடி வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ பிளான் போட்டு நியூ காரை வந்து கொண்டு வந்தாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் வந்து சேல் வந்து கிடைக்கல. இப்போ வந்து அதெல்லாம் தாண்டி போய் 2025இல் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு காம்படிட்டிவ் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இந்த ஒரு கியா காருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தொடர்ந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. டிசைன் வைஸும் வந்து நல்லாயிருக்கு, நிறைய ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்கறதுனால ரொம்ப கம்மியான பீரியட்லேயே வந்து 1 லட்சத்துக்கும் அதிகமான பேர் வந்து இந்த காரை வந்து வாங்கியிருக்காங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இப்போ எலக்ட்ரிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தொடர்ந்து வந்து டாடா மோட்டார்ஸ் தான் வந்து டாப்பில் வந்து வருவாங்க. பட் டாட்டாவுக்கு அடுத்த இடத்துல வந்து மகேந்திராவும் ஒரு ஒரு எலக்ட்ரிக் புது கார்களை வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து டாட்டாவுக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு எலக்ட்ரிக் காரை மகேந்திரா வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதை பற்றின அப்டேட் தான் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கியா காரை பொறுத்த வரைக்கும் வந்து கியாவில் வந்து சோனட் அப்படிங்கிற ஒரு கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. சோனட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஒரு சின்ன லெவலில் வரக்கூடிய ஒரு மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்த கார் வந்து வெறும் 11 மாதத்தில் இப்போ 1 லட்சத்துக்கும் அதிகமான கார்கள் வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த சோனட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி காரு, சின்ன கார் அப்படின்னா அதில் வந்து இப்போதைக்கு வந்து பெட்ரோல் மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. டீசல் வந்து பெரும்பாலும் வந்து கொடுக்கறதில்ல. டீசல் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு வராங்க. ஒரு சில கார்களில் மட்டும்தான் டீசல் ஆப்ஷன் வந்து கிடச்சிட்ருக்கு. ஆனால் வந்து சோனட் காரில் வந்து கியா நமக்கு பெட்ரோலும் வந்து கொடுக்குறாங்க, டீசலும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு 11 மாதத்தில் 1 லட்சம் கார்கள் விற்பனை ஆயிருக்கு அப்படின்னா அதில் பெரும்பாலும் வந்து பெட்ரோல் கார்கள் தான் நமக்கு வந்து அதிகமாக விற்பனையாக இருக்குது. 76% பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கார்கள் தான் அதிகமாக வந்து விற்பனை ஆயிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 24% தான் டீசல் கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. பெட்ரோல், டீசல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மூணு விதமான இன்ஜின் ஆப்ஷனும் வந்து கியா வந்து வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 120 பிரேக் ஹார்ஸ் பவர் மற்றும் 172 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.0 litre turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் 83 பிரேக் ஹார்ஸ் பவர், 115 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.2 litre naturally aspirated petrol engine வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து பவர் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டர்போ பெட்ரோல் வந்து எடுக்கலாம். இல்லை பவர் வந்து வேணாம், ப்ரைஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் வந்து தாராளமாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து ஃபைனலாக நமக்கு வந்து 116 பிரேக் ஹார்ஸ் பவர் மற்றும் 250 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நிறைய ஃபீச்சர்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 10.25 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வருது. டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. Automatic climate control, connected car technology feature வந்து கொடுக்குறாங்க. சன்ரூஃபும் வந்து கொடுக்குறாங்க. முன்னாடி தான் வந்து இந்தியாவில் வந்து சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து காஸ்ட்லி கார்களில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிலமை இருந்துச்சு. இப்போலாம் வந்து சின்ன காராக இருந்தால் கூட அதில் வந்து நமக்கு பெட்டராகவே ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் சின்ன காரில் ஒரு நிறைய கார்களில் இப்போ வந்து கொடுத்துட்ருக்க கூடிய ஒரு ஃபீச்சர் தான் வந்து சன்ரூஃபு. ஸோ அந்த ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. இந்த சோனட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய நெக்ஸான், பிரெஸ்ஸா, வென்யூ இந்த மாதிரி எஸ்யூவி கார்களுக்கு வந்து போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விற்பனையில் வந்து இருக்குது. ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 7.99 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி 16 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் பார்த்தீங்கன்னா இந்த சோனட் கார் இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. ஸோ நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ எஸ்யூவி காராக வந்து இருக்குது. அதனால் வந்து நீங்களும் வந்து ஒரு காம்பாக்டான எஸ்யூவி கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து சோனட்டை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் வரப்போகிற எலக்ட்ரிக் கார் பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போதைக்கு இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் கார் அப்படின்னாலே கண்டினியூஸாக வந்து டாட்டா தான் வந்து டாப்பில் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய எல்லா ஐசி இன்ஜின் கார்கள்லையுமே எலக்ட்ரிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்து வந்துட்டுருக்காங்க. இப்போ நம்ம 2025 இந்தியாவில் நடக்க போகிற பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போலையும் பார்த்தீங்கன்னா சில ஈவி கார்களை வந்து நமக்கு வந்து ஷோ பண்ண போகிறாங்க. அதேமாதிரி டாட்டா இடத்த எப்படியாச்சும் வந்து பிடிக்கணும் அப்படின்னு இன்னொரு இந்திய நிறுவனமான மகேந்திராவும் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் வந்து மகேந்திரா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு கார்களை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஆல்ரெடி மகேந்திராவில் வந்து XUV 400 car வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து எலக்ட்ரிக்கில் கொண்டு வந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா BE6 மற்றும் XEV 9e அப்படிங்கிற ரெண்டு எலக்ட்ரிக் கார்களையும் வந்து இப்போ இந்த வருஷத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்தாங்க. இப்போ இதை தாண்டி இன்னொரு புது காரையும் வந்து அடுத்த வருஷம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அதை வந்து நம்ம இந்தியாவில் பெங்களூரில் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 2024 அப்படிங்கிறது மகேந்திராவுக்கு வந்து ஒரு சூப்பரான வருஷமாக அமைஞ்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகேந்திராவுக்கு வந்து அவங்க புதுசாக அப்டேட் பண்ண 3XO அப்படிங்கிற கார் வந்து பெரிய அளவில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. முன்னாடி XUV 300 அப்படிங்கிற நேமில் இருந்துச்சு. அந்த கார் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து விற்பனை ஆகலை. பட் 3XO அப்படின்னு சொல்லிட்டு டிசைன்லாம் மாற்றி வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து செமையாக வந்து மகேந்திராவுக்கு வந்து ஹிட் அடிச்சுது. 5 ஸ்டார் ரேட்டட் வாங்கின ஒரு காராகவும் வந்துருக்கு. அந்த 3XOவில் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ அது வந்து வேறு மாதிரி விற்பனையை கொடுத்துச்சு. அதே மாதிரி தார் ராக்ஸ் அப்படிங்கிற ஒரு காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த காருக்குமே வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அப்போ வந்து 2024 ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து மகேந்திராவுக்கு வந்து போயிட்டுருக்கு. அதுலேயுமே புது ரெண்டு எலக்ட்ரிக் கார்களையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அடுத்ததாக 2025 இன்னொரு கார் வந்து வரப்போகுது. அதோட நேம் பார்த்தீங்கன்னா XEV 7e அப்படிங்கிறத அதோட நேமு. இப்போ இந்த கார் வந்து புதுசாக டிசைன் வைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி XUV 700 அப்படிங்கிற ஒரு கார் வந்து மகேந்திரால நமக்கு வந்து விற்பனையில் இருக்குது, ஐசி இன்ஜின் காரு. அதோட ஒரு எலக்ட்ரிக் வேரியண்ட்டாக தான் இந்த XEV 7e அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதை வந்து டெஸ்ட் பண்ண ஃபோட்டோஸ் வச்சு நம்ம வந்து பார்க்குறப்ப ஃப்ரண்ட் டிசைன் வந்து டோட்டலாக வந்து நமக்கு வந்து மறைச்சிருக்காங்க. அதுலேருந்து இது வந்து ஒரு எலக்ட்ரிக் கார் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. ஸோ ஐசி இன்ஜின் காரும் எலக்ட்ரிக் காரும் வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சேஞ்சஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நிறைய ஃபீச்சரோட வந்து இந்த கார் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகேந்திராவில் இப்போதைக்கு விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டும் போகிறப்ப XUV 700க்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அப்போ அதை பேஸ் பண்ணி ஒரு எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அந்த காருக்கும் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மகேந்திரா வந்து நம்புகிறாங்க.
அடுத்ததாக வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki வந்து ஒரு புது காரை 2025 விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் ரோடர் காரு, ஒரு ஜீப் டைப்பில் இருக்கக்கூடிய கார் அப்படின்னா Maruti Suzuki-யில் வந்து ஜிப்சி அப்படிங்கிற ஒரு கார் வந்து பல பேருக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்து வரும். ஒரு ஆஃப் ரோடர் அப்படின்னாலே ஜிப்சி தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து மகேந்திரா உள்ளே வந்தாங்க. தார் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. தார் காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தார் ராக்ஸ் அப்படிங்கிற ஒரு காரையும் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அப்டேட் பண்ணாங்க. அந்த காருக்குமே நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அப்போ வந்து இந்த ஆஃப் ரோடர் செக்மெண்ட்டை நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Maruti Suzuki பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்னி காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. பட் ஜிம்னியை பொறுத்த வரைக்கும் வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து வெற்றி வந்து அடையலை. தார் பக்கத்துலலாம் வந்து நெருங்க கூட முடியலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அந்த தார் காரை பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு பயங்கரமான ஒரு ரோட் ப்ரெசன்ஸ் வந்து வரும், ஒரு பவர்ஃபுல்லான லுக்கு வந்து இருக்கும். அந்த பவர்ஃபுல்லான லுக் வந்து ஜிம்னி காரில் வந்து மிஸ் ஆனுச்சு. தாரையும் ஜிம்னியும் வந்து பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சோன்னா ஜிம்னி வந்து ஒரு தாருக்கு வந்து காம்படிட் பண்ணுற அளவுக்கு வந்து இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து சேல் ஆகலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தாருக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. என்னென்னா 2025 நடக்க போகிற ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து இந்த காரை வந்து ஷோ பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. பட் இந்த முறை வந்து ஐசி இன்ஜினில் வந்து கொண்டு வராமல் ஒரு எலக்ட்ரிக் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புது காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஹஸ்லர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருக்கு வந்து நேம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த காரை ஜப்பானில் 2014 வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. அதில் வந்து ஒரு சின்ன சைஸ் இன்ஜின் தான் வந்து கொடுத்தாங்க. வெறும் 658 சிசி இன்ஜின் தான் வந்து கொடுத்தாங்க. ஒரு 650 சிசி இன்ஜின் அப்படிங்கிறப்ப நார்மலாக வந்து பைக்குகள்லேயே வந்து அந்த இன்ஜினை நம்ம வந்து பார்க்குறோம். ராயல் என்ஃபீல்டு பைக்லேயே வந்து 650 சிசியில் வண்டிலாம் வந்து வச்சுருக்காங்க. அப்போ வந்து ஒரு பைக்கில் கொடுக்குற இன்ஜினை வச்சு 2014 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரை வந்து அவங்க வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. பட் இப்போ வந்து வரப்போகிறது கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி இப்போ இருக்க மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Maruti Suzuki-யில் வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் வரக்கூடிய கார் அப்படின்னா வேகனார் வந்துருக்கு. பட் இப்போ வரப்போகிறது வந்து கொஞ்சம் மாடர்னாக ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு டிசைன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மகேந்திரா தார் காருக்கு வந்து செம்ம டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு லுக்கில் இந்த கார் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. மகேந்திராவும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வேரியண்ட் தாரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் தான் வந்திருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்னி காரை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்து அதில் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. இப்போ வந்து இந்த ஹஸ்லர் அப்படிங்கிற ஒரு காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது வந்து டிசைன் அடிப்படையில் ஒரு லுக் வைஸ் வந்து தாருக்கு வந்து செம்ம டஃப் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.